வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் உங்கள் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதை வழக்கம் போல நான் பல கதைகளை ஓசோவின் அற்புதமான சொற்பொழிவில் இருந்து தான் எடுத்து தந்து கொண்டிருக்கிறேன். இன்றும் கூட ஓசோ சொன்ன அற்புதமான கதை, இன்றைய கதை முல்லா நஸ்ருதீன் கதையை பற்றி ஓசோ சொல்லியிருக்கிறார். வாருங்கள், கதைக்குள் செல்லலாமா? ஒரு முறை முல்லா நஸ்ருதீன் ஒரு காட்டின் வழியாக சென்று கொண்டிருந்த போது அவருக்கு ஒரு மண்டை ஓடு கிடைத்தது. அவர் எப்போதும் போலவே ஆர்வமாக மண்டை ஓட்டை நோக்கி, உங்களை இங்கே கொண்டு வந்தது எது ஐயா என்று கேட்கிறார். மண்டை ஓடும் பேச்சு என்னை இங்கே கொண்டு வந்தது ஐயா என்று சொன்னதால் அவர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போனார். அவரால் அதை நம்பவே முடியவில்லை. ஆனால் அவர் அதை கேட்டதால் அவர் வேக வேகமாக ராஜாவின் அரசவைக்கு ஓடினார். அவர் அங்கு, நான் ஒரு அதிசயத்தை கண்டேன். காட்டில் எங்கள் கிராமத்திற்கு அருகில் ஒரு மண்டை ஓடு, பேசும் மண்டை ஓடு என்று பதபத பரபரப்போடு சொன்னார் அந்த அரசவையில். ராஜாவால் நம்பவே முடியல. ஆனால் அவருக்கும் ஆர்வம் இருந்தது. முழு நீதிமன்றமும் பின்தொடர்ந்தது. அவர்கள் காட்டுக்குள் சென்றார்கள். நசுருதீன் மண்டை ஓட்டின் அருகே சென்று மீண்டும் அதே கேள்வியை கேட்கிறாரு. ஐயா, உங்களை இங்கே கொண்டு வந்தது எது? ஆனால் மண்டை ஓடு அமைதியாக இருந்தது. அவர் மீண்டும் மீண்டும் கேட்கிறார். ஆனால் மண்டை ஓடு அமைதியாகவே இருந்தது. நீ ஒரு பொய்யன் என்று எனக்கு முன்பே தெரியும் நசுருதீன். ஆனால் இப்போது இது மிகையானது. நீ இவ்வளவு நகைச்சுவையாக விளையாடியதால் அதற்காக நீ துன்பப்பட வேண்டியிருக்கும் அப்படின்னு ராஜா நசுருதீனை ரொம்ப கோபமாக மிரட்டினார். அவன் தன் காவலாளியிடம் அவன் தன் தலையை வெட்டி எறும்புகள் சாப்பிடுவதற்காக தலையை மண்டை ஓட்டின் அருகே எரியும்படி கட்டளையிட்டான் ராஜா. ராஜா அவருடைய சபை என அனைவரும் சென்றதும் மண்டை ஓடு மீண்டும் பேச ஆரம்பித்தது. அவள் கேட்டார், உங்களை இங்கே கொண்டு வந்தது எது ஐயா? நசுருதீன், பேச்சு என்னை இங்கே கொண்டு வந்தது ஐயா என்று பதிலளித்தார். அதாவது மேலும் பேசுவது மனிதனை இங்கே கொண்டு வந்துள்ளது இன்றைய நிலைமை. தொடர்ந்து உரையாடும் மனம் எந்த மகிழ்ச்சியையும் மகிழ்ச்சிக்கான எந்த சாத்தியத்தையும் அனுமதிப்பது இல்லை அப்படின்னு ஓசோ சொல்றாரு. ஏனென்றால் ஒரு அமைதியான மனதால் மட்டுமே உள்ளே பார்க்க முடியும். ஒரு அமைதியான மனதால் மட்டுமே அங்கு எப்போதும் கொப்பளிக்கும் அமைதியை, மகிழ்ச்சியை கேட்க முடியும். ஆனால் அது மிகவும் மிகவும் நுட்பமானது என்று ஓசோ சொல்றார். மனதின் சத்தத்துடன் நீங்கள் அதை கேட்க முடியாது என்றும் சொல்கிறார். ஆமீர்களே, ரொம்ப அற்புதமான இந்த கதையை மீண்டும் ஒரு முறை கேளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த ஓசோவின் அற்புதமான தத்துவம் விளங்கும். ஆம், அவர் என்ன சொல்றாரு பாருங்கள். மிகவும் நுட்பமானது. ஆம், எது? அமைதி. அந்த அமைதியை மிக மிக நுட்பமான மனதால் மட்டும்தான் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். மனதின் சத்தத்துடன் நீங்கள் அதை கேட்க முடியாது என்பதை திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார் ஓசோ அவர்கள். கண்டிப்பாக நீங்களும் முயற்சித்து பாருங்கள். நாம் எப்பொழுதுமே மனதை ஆழமாக நாம் நேசிக்க தொடங்கிவிட்டால் மிகவும் நுட்பமான விஷயங்களையும் புரிந்து கொள்ள அது ஒத்துழைக்கும். மனதை நாம் எப்படி பழக்க வேண்டும் என்பதில் தான் இருக்கிறது வாழ்வின் சூட்சமம் என்பதை இந்த கதையினுடைய நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு மீண்டும் இதே போல ஒரு அற்புதமான உறங்குமுன் ஒரு சிந்தனை கதையினுடைய சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.